தமிழக வெற்றி கழகத்துல முன்னாள் IRS அதிகாரி ஒருத்தர் இருக்கிறார். அவரு ஒரு யூடியூப் சேனலுக்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறார். அந்த பேட்டியில அந்த நெறியாளர் கேட்ட கேள்வி என்னன்னா, செங்கோட்டையன் தன்னோட பாக்கெட்ல ஜெயலலிதா அவங்க படம் வச்சிருக்கிறாங்க, அதை நீங்க எப்படி ஏத்துக்கிறீங்க அப்படின்னா, அதுக்கு அவர் ஒரு பதில் சொன்னார் பாருங்க. அப்பப்பா அப்படி இருந்துச்சு அந்த பதில். என்ன அப்படின்னா, ஜெயலலிதா ஒரு பன்முகத்தன்மை கொண்டவங்க மற்றும் மதச்சார்பற்றவங்க அப்படின்னு ஒரு சொல்லியிருக்கிறார். ஜெயலலிதா மதச்சார்பற்றவங்களா? கோவில்கள்ல ஆடு கோழி பலியிடுறதுக்கு தடை விதிச்சவங்க ஜெயலலிதா. கரசேவைக்கு ஆள் அனுப்புவேன் அப்படின்னு சொன்னவங்க ஜெயலலிதா. மதமாற்று தடை சட்டத்தை கொண்டு வந்தவங்க ஜெயலலிதா. ராமர் கோயில் இங்க கட்டாம வேற எங்க கட்ட முடியும் அப்படின்னு சொன்னவங்க ஜெயலலிதா. இதுதான் மதச்சார்பின்மையில வருதா? ஜெயலலிதா அவர்கள் தன்னோட ஆட்சி காலத்துல 2 முறை முதலமைச்சரா இருந்தப்போ ஜெயிலுக்கு போயிருக்கிறாங்க. ஊழல் குற்றவாளி என தண்டிக்கப்பட்டவங்க. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஊழல் பண்ணா தப்பு இல்லைங்க, ஆனா மக்களை பாதிக்காம ஊழல் பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்றாங்க. இன்னும் என்னென்னலாம் பார்க்க போறோமோ இந்த கட்சியை வச்சு.